ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈசனே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகும் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கிவிட்டு நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை அலட்சியப்படுத்தி விடாமல் முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. உன் மன நிறைவாக இருக்கும் என் குழந்தையே. என்னை நம்பி இந்த பதிவை முழுமையாக கேள் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் என்றுமே உன்னோடு இருக்கிறேன் என்று முதலில் நீ நம்பு பிள்ளையே. மற்ற அத்தனையுமே ஒன்றொன்றாக நடத்தி உனக்கு நான் ஒன்று செய்து கொள்கின்றேன். நான் உனக்கென்று பார்த்து கொள்கின்றேன் என் பிள்ளையே. உன்னை விட்டு சென்று உன்னுடைய துணை நேற்று உறவு ஒரு கனவு கண்டிருக்கிறார் பிள்ளையே. அந்த கனவு எங்கு பழித்து விடுமோ என்ற பயத்தில் இதுவரையும் இருக்கின்றாரே என் பிள்ளையே. உன்னை விட்டு சென்றதற்காக மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார் பிள்ளையே. இதுவரை உன் வீட்டு பிரிந்து சென்றிருப்பதற்கு மிகவும் வருத்தமான நிலையில் இருக்கின்றார். ஆனால் இப்பொழுது நேற்று இரவு மிகவும் மோசமான கனவு ஒன்றை வந்து, அந்த கனவு என்ன நடந்தது தெரியுமா உனக்கு? அந்த கனவில் உன் துணை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அதை நினைத்தாலே ஒரே வருத்தம் என்று உன் துணை முகம் சுருங்கிவிடும் அளவிற்கு என்னிடம் உன் துணையே வந்து, அப்பா இது எல்லாம் எனக்கு நடந்து விட்டது, கனவில் இதையெல்லாம் கண்டுவிட்டேன், இது நடந்துவிடவே கூடாது அப்பா என் வாழ்க்கையில் என்று கதறி கதறி அழுகின்றாரே என் பிள்ளையே. அப்படி அது என்ன கனவு தெரியுமா? நான் சொல்கின்றேன், இதை முழுமையாக கேள் என் குழந்தையே. அதை சொல்லவேதான் உன் அப்பன் உன்னை தேடி இங்கு ஓடோடி வந்திருக்கின்றேன். நீயும் அவரும் நிரந்தரமாக பிரிவது போன்ற ஒரு கனவை நேற்று இரவு கண்டிருக்கின்றார் என் குழந்தையே. அந்த கனவு வந்தவுடன் உன் கண உன் துணையின் தூக்கங்கள் எல்லாம் கலந்து மறுபடியும் அவர்னால் படுத்து உறங்க முடியவில்லாமல் போய்விட்டது என் குழந்தையே. அவர் அந்த அளவிற்கு துக்கத்தை அனுபவித்து விட்டார் என் குழந்தையே.
இந்த கனவு பழித்து விடுமோ என்று அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. மிகவும் பயந்து கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. இப்பொழுது இப்படியெல்லாம் கவலையும் முக சுருக்கமும் போன்ற மிக மன வருத்தத்துடன் இருக்கின்றார் என் தங்கமே. இது நாள் வரை சின்ன சின்ன சண்டைகள் தானே, இது எல்லாம் நிச்சயமாக முடிந்து அவர் என்னுடன் வந்து சேர்ந்து விடுவார் என்று நினைத்து அவரின் மனதை தைரியப்படுத்தி அவர் மனதை தேத்தி தேத்தி வைத்து கொண்டிருந்தார் உன்னை உன் துணை. ஆனால் நேற்று இரவிலிருந்து மனமுடைந்து மிகவும் சோகமான மனநிலைமையில் மிகவும் மன அழுத்தத்துடன் இருக்கின்றாரே பிள்ளையே. உன் துணை எனக்கே மிகவும் பார்த்தால் பாவமாக இருக்கின்ற நிலையில் இருக்கின்றார் என் தங்கமே. மிகவும் பாவமான அளவிற்கு வருத்தத்தில் இருக்கின்றாரே பிள்ளையே. அப்பா, நீங்கள் தற்காலிகமாகத்தான் பிரிந்து இருக்கிறோம் என்று நினைத்தோம். ஆனால் இந்த அளவிற்கு ஒரு கனவு வந்துவிட்டதே. நாங்கள் இருவரும் நிரந்தரமாக பிரிந்து விடக்கூடாது அப்பா இவன் என்று வேண்டிக் கொண்டிருக்கின்றான் என் பிள்ளையே. நிச்சயமாக உங்கள் உங்களுக்கு இது நடக்க உன் அப்பன் நான் என்றும் அனுமதிக்க மாட்டேன். உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன் பிள்ளையே. இந்த கனவு வெறும் கனவாக மட்டும் போய்விடும் என் குழந்தையே. உன் மனதை போட்டு குழப்பிக்கொண்டு இருக்காதே என் தங்கமே. இது நிச்சயம் நடக்கப் போவது கிடையாது. உன் அப்பனை மீறி என்ன நடக்க முடியும் என் பிள்ளையே? கண் கலங்காமல் தைரியமாக இரு என் தங்கமே. நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் வைத்து இப்பொழுது ஒரு சின்ன பிரச்சனையினால் அதையெல்லாம் அடக்கி வைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று இந்த அப்பனுக்கு நிச்சயம் தெரியும் என் தங்கமே. உன் அவருக்கு எவ்வளவு பிடிக்கும் என்று எனக்கு தெரியும். உன்னை அவருக்கு எவ்வளவு பிடிக்கும் என்பதும் எனக்கு தெரியும். உனக்கு அவரை பிடிப்பது எவ்வளவு என்று எனக்கும் தெரியும் என் தங்கமே. நிச்சயம் உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பேன் பிள்ளையே. வாழ்க்கையில் பிறர் ஏமாற்றியதை அந்த காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதே. எதுவாக இருந்தாலும் அதை சற்று விலக்கி வைத்துவிடு என் குழந்தையே. அது முக்கியம். எது தேவை பற்றி என்பதை பகுத்தறிந்து அதை ஆராய்ந்து செயல்படு என் தங்கமே. உனக்கு பகுத்தறிய தெரிந்தால் இது எல்லாம் சுலபமாகிவிடும் என் குழந்தையே. வாழ்க்கை எப்பொழுதுமே ஆனந்தமாக இருக்கும் என் குழந்தையே. எவ்வளவுதான் மனதிற்கு பிடித்து விட்டாலும் சரி, அந்த விஷயங்கள் உன்னிடத்திலிருந்து தனிமையை சுற்றி வெளியே போட்டாலும் சரி, நடக்க சில நிகழ்வுகளை மறக்க முடியாமல் தனிமையில் ஒரே நீ அழுது கொண்டே இருக்கின்றாயே, அதை பார்த்து கொண்டு என்னால் இருக்க முடியவில்லை என் குழந்தையே. காலமும் தான் இதற்கெல்லாம் மருந்தாகவும் ஆறுதலாகவும் தரும் என்று என்னால் அப்படியே விட்டுவிட முடியவில்லை உன்னை என் குழந்தையே. உன்னை என்னால் அப்படி விட்டுவிட்டு வேடிக்கை பார்க்க முடியாமல் உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வலிகளுக்கெல்லாம் உன்னால் தாங்க முடிவதற்கான மனதிடத்தை நான் தந்திருக்கின்றேன் என் குழந்தையே. கூடிய விரைவில் இந்த காலத்தின் தீர்வு உனக்கு சுலபமாகவும் சுகமானதாகவும் உன் வாழ்க்கை அத்தனையுமே மாற்றி தரும் என் பிள்ளையே. புதிய சந்தோஷமான நிம்மதியான நீ வாழ்க்கையை பெறப்போகின்றாய். நிச்சயம் உனக்கு இத்தனை நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்த வாழ்க்கையை உன் அப்பன் கிடைக்க செய்வேன் என் குழந்தையே. உனக்கென்று இதையெல்லாம் கூடிய விரைவில் உன் கையில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். தைரியமாக இரு. நான் என்றும் உனக்கு துணையாக நிற்கின்றேன் என் குழந்தையே. நீ எதற்கும் கவலைப்படாதே என் தங்கமே. உன்னோடு உன் அப்பன் துணையாக நிற்கிறேன் என்று தைரியத்தோடு அனைத்தையும் சமாளித்து உன் வாழ்க்கையை கடந்து வந்து பழகு. நான் மற்ற எல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதை மட்டும் உனக்கு நடக்க செய்வேன் என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை, நல்ல சந்தோஷத்தையும், நல்ல இன்பத்தையும், நல்ல நிம்மதியான வாழ்க்கையும் உனக்கு கொடுத்து உன்னை மகிழ்வித்து பார்க்க வேண்டும் என்பதே இந்த அப்பனின் ஆசை என் தங்கமே. இந்த கனவெல்லாம் வெறும் கனவாக கரைந்து விடுமோ தவிர உன் வாழ்க்கையில் இது நிச்சயம் பலிக்காது என் தங்கமே. நீ எதை நினைத்து பயந்து அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அது நிச்சயம் நடக்காது என் குழந்தையே. அனைத்தையும் உன் அப்பன் பார்த்து கொள்கின்றேன். உன்னிடம் இருக்கின்ற மன கஷ்டத்தை எல்லாம் என்னிடமே விட்டு உன் மனதை நிம்மதிப்படுத்தி நிம்மதியாக இரு என் குழந்தையே. உனக்கு நடக்கின்ற ஒவ்வொன்றும் இந்த அப்பனுக்கு அறிந்தவை என் குழந்தையே. உன் என்னை மீறி உன்னை எதுவும் ஒன்றும் செய்துவிட முடியாது. நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. உன்னையும் அவரையும் நிச்சயம் சீக்கிரமாக கால விரைவில் சேர்த்து வைப்பேன் என் தங்கமே. இதுதான் நடக்கப் போகின்றது. கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி தருவேன். இந்த அப்பனின் கடமையாகும். நீ நிம்மதியாக இரு என் குழந்தையே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.